TVK தலைவர் விஜய் அவர்கள் அரசியல் பேசிய ஐந்து படங்களை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இந்த லிஸ்ட்ல முதல்ல இருக்கிறது தமிழன். இரண்டாயிரத்தி இரண்டு புதுமுக இயக்குனர் மஜித் இந்த படத்தை இயக்கியிருந்தாரு. இந்த படத்துல விஜய் அவர்கள் சிறந்த அட்வொகேட்டா நடிச்சு கலக்கியிருந்தாரு. இதுலயும் குறிப்பா இந்தியாவோட கடன் அடைக்க அவருடைய பங்கா நாலாயிரம் ரூபாயை மத்திய அரசுக்கு அனுப்பியிருப்பாரு. இந்த படத்துல எந்த அளவுக்கு இந்த சீன்லாம் பெருசா காமிக்கப்பட்டுச்சோ அதே அளவுக்கு மக்கள் மத்தியிலும் பெருசா பேசப்பட்டுச்சு. அது மட்டும் இல்லாம இலவச சட்ட உதவி மையம், நகராட்சி பிரச்சனை, கள்ளச்சாராய பிரச்சனை, இது எல்லாத்தையுமே சட்ட ரீதியாவே தீர்த்து வச்சிருப்பாரு. இந்த படத்துல வர டயலாக் எல்லாமே ரொம்பவும் பயங்கரமா இருக்கும். அதாவது எந்த கட்சிக்காரன் மேடை போட்டாலும் கை தட்டுறோம், விசில் அடிக்கிறோம். ஆனா எவனாவது அவங்க கிட்ட ஒரு கேள்வி கேட்டிருந்தா இந்த மேடைகள் குறைஞ்சிருக்கும். இதுக்கு காரணம் மக்களோட அறியாமை தான் சொல்லியிருப்பாரு. நான் யாருக்கும் எதிரியெல்லாம் கிடையாது, மக்களுக்கு நண்பனா தான் இருக்க ஆசைப்படுறேன்னு சொல்லியிருப்பாரு. தமிழன் ஜெயிப்பான் அப்படிங்கிற டயலாக்லாம் ரொம்பவும் சூப்பரா இருக்கும். அண்ட் அடுத்ததா பார்க்க போறது தலைவா. இரண்டாயிரத்தி பதிமூணுல ஏ எல் விஜய் இயக்கிய இந்த படம் ரொம்ப பெரிய பிரச்சனைகளை சந்திச்சுச்சுன்னு சொல்லலாம். குறிப்பா இந்த படத்தோட தலைப்புக்கு கீழே டைம் டு லீட் அப்படிங்கிற வாக்கியம் இடம்பெற்றிருந்துச்சு. இந்த விஷயம் அந்த டைம்ல இருந்த ஆளும் கட்சிக்கு சரியா படல. இந்த பிரச்சனைய அப்போ முதலமைச்சரா இருந்த ஜெயலலிதா கிட்ட படக்குழு எடுத்து சொல்ல முயற்சி பண்ணியுமே பலன் தரலன்னு தான் சொல்ல முடியும். ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி படம் ரிலீஸ் ஆக வேண்டியது. ஆனா தமிழ்நாட்டுல பல தேட்டர்கள்ல வெடிகுண்டு மிரட்டல் வந்ததுனால தமிழ்நாடு, புதுச்சேரி தவிர மத்த இடங்கள்ல ரிலீஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறமா விஜய் அவர்கள் அவருடைய நியாயமான விஷயத்தை பேசி வீடியோ ஒண்ணு போட்டிருந்தாரு. கொஞ்ச நாள் கழிச்சு, அதாவது ஆகஸ்ட் இருபதாம் தேதி படம் ரிலீஸ் ஆச்சு. ஆனா அதுக்கு முன்னாடியே படத்தோட காட்சிகள் இன்டர்நெட்ல வெளியானதுனால படத்தோட வசூல் ரொம்ப பெருசா பாதிக்கப்பட்டுச்சுன்னு சொல்லி சொல்றாங்க. கத்தி இரண்டாயிரத்தி பதினாலுல ஏ ஆர் முருகதாஸ் இயக்கத்துல ரிலீஸ் ஆன இந்த படத்துல காத்துல ஊழல் பண்ற ஊரியா இது, அதாவது டூ ஜி ஊழலை வெளிப்படையா விஜய் அவர்கள் பேசியிருந்தாரு. இது தொடர்பா வழக்கு ஒன்னும் தொடரப்பட்டுச்சு. மெர்சல் இரண்டாயிரத்தி பதினேழு அட்லி இயக்கத்துல ரிலீஸ் ஆன இந்த படம் மருத்துவத்துறையை அவங்களுடைய லாபத்துக்காக பயன்படுத்துவதற்கு எதிரான கருத்தை சொன்ன படம் தான் மெர்சல். பல இடங்கள்ல வெளிப்படையாகவே அரசியல் பேசப்பட்டிருக்கும். குறிப்பா ஜிஎஸ்டி வரி, டிஜிட்டல் இந்தியா திட்டம், இதை பத்தி எல்லாம் விமர்சிப்பது இந்த மாதிரியான காட்சிகளுக்கு பாஜக கடுமையான எதிர்ப்பை தெரிவிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறமா பாஜகவோட மூத்த தலைவர் எச் ராஜா விஜயின் மதத்தை குறிப்பிட்டு அவரை விமர்சிக்க ஆரம்பிச்சாரு. இந்த படத்துல விஜய் அவர்களோட என்ட்ரி சீன்ல உன்னை எறிந்தால் நீ உன்னை எறிந்தால் எம்ஜிஆர் அவர்களுடைய பாடல் இருந்தது ரொம்பவுமே கவனிக்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறமா ஆலப்போரான் தமிழன் பாடலுமே வெகுவாக கவனிக்கப்பட்டுச்சு. சர்க்கார் இரண்டாயிரத்தி பதினெட்டு ஏ ஆர் முருகதாஸ் இயக்கத்துல ரிலீஸ் ஆன இந்த படம் கள்ள ஓட்டுக்கு எதிராகவும் சுயமரியாதையை சம்பந்தப்படுத்திய படமாகும். இந்த படத்துல தன்னோட ஓட்டை இன்னொருவர் போட்டதுனால மறுதேர்தல் நடத்த போராடி உத்தரவு வாங்கியிருப்பாரு. அவரும் தேர்தல்ல போட்டியிட முடிவெடுத்திருப்பாரு. மொத்த தேர்தல் அமைப்புமே மாறணும்னு முடிவெடுத்திருப்பாரு. இந்த படத்துல இலவசத்துக்கு எதிராக பேசியிருப்பாரு. அது மிகப்பெரிய சர்ச்சையை உருவாக்குச்சு. இந்த படத்தை பார்த்து நிறைய பேர் இலவசமா கொடுத்த மிக்சி, கிரைண்டர், டிவி இது எல்லாமே குப்பையில போடுற மாதிரியான வீடியோக்கள் வந்து வெளியானது. இந்த படத்தோட ஆடியோ லான்ச்ல விஜய் அவர்கள் என்ன பேசியிருந்தாரு அப்படின்னா, இந்த படத்துல நான் முதலமைச்சரெல்லாம் நடிக்கல, நிஜத்துல நான் முதலமைச்சர் ஆனா நடிக்கவே மாட்டேன். தலைவன் நல்லவனாக இருந்தால் எல்லாமே நல்லதாகவே மாறும். நெருக்கடியான நேரத்தில் ஒரு நல்ல தலைவன் வருவான் அப்படிங்கிற விஷயத்த பேசியிருந்தாரு.